மற்றொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் வெளியாகி இருக்கின்ற முக்கியமான சில செய்திகளைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த காணொளியை தட்டிவிடாமல், தட்டிவிட்டு செல்லாமல், கடந்து செல்லாமல் இந்த காணொளியை கண்டிப்பாக பார்க்கவும் பகிரவும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இப்பொழுது கொழும்பின் பல பிரதேசங்களில் பஸ் முன்னுரிமை வீதி சட்டம் இது மீண்டும் நடைமுறைக்கு வருகிறது. ஏற்கனவே இருந்தது, அது கொஞ்ச நாள் அது நடைமுறைக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. காலை 6 மணி தொடக்கம் 9 மணி வரையும், மாலை 4 மணி தொடக்கம் இரவு 7 மணி வரையும் இது கண்டிப்பாக இருக்கும். சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படுவதுடன் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்திருக்கிற கருத்தும் வெளிவந்திருக்கிறது. அதே போல இப்பொழுது ஹைவே, அதாவது எக்ஸ்பிரஸ் வேல நீங்கள் பயணிக்கிற பொழுது கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிய வேண்டும். அதே போல் பயணிகளும் கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்று சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது. ஆகவே நீங்கள் வீதி போக்குவரத்தில் ஈடுபடுகிற பொழுது, அதே போல் இந்த எக்ஸ்பிரஸ் வே, அதாவது ஹைவேயில் செல்கிற பொழுது கண்டிப்பாக பஸ் ஓட்டுநர் மாத்திரமில்லாமல் பயணிகள் கூட கண்டிப்பாக பின் இருக்கையில் இருப்பவர்கள் கூட நீங்கள் சீட் பெல்ட்டை அணிய மறவாதீர்கள். இது தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதுவரைக்கும் வேரகரையில் வழங்கி வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலாவுக்கு வருவோருக்கான இந்த லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ், அதாவது சாரதி அனுமதி பத்திரம் அவர்களுக்கு இப்பொழுது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வழங்கி வைக்கப்பட இருக்கிறது என்கிற செய்தி. அவர்களுக்கு இலகு ரக வாகனங்களுக்கான வாகன அனுமதி பத்திரங்கள், அதாவது செலுத்துவதற்கான வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் தற்காலிகமாக வழங்கப்படும். மோட்டார் சைக்கிள் ஓட்டக்கூடியதாக இருக்கும், இலகு ரக வாகனங்கள் ஓட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு கனரக வாகனம், அதே போல முச்சக்கர வண்டியை ஓட்டக்கூடியதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்கிற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல மாத்தளை போன்ற மாவட்டங்களில் அண்மை காலத்தில் 12 போலீஸ் பிரிவுகளில் இந்த கௌபி அரசாங்கத்தின் டிஜிட்டல் செயல் திட்டத்திற்கிணங்க கௌபி, அதாவது நீங்கள் போக்குவரத்து விதிமுறைகளில் ஈடுபட்டால் போலீசார் வந்து அதே இடத்தில் இருந்து உங்களுடைய பணத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பினை, வசதியினை வழங்கியிருந்தார்கள். இப்பொழுது மேல் மாகாணத்திலும் அதே போல இந்த பெருந்தெருக்கள் ஹைவேயில் பயணிப்போருக்கும் இந்த வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிற செய்தி இப்பொழுது கிடைத்திருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இப்பொழுது ரமுட்டான் சீசனாக இருக்கிறது, ரமுட்டான் பழம் சீசனாக இருக்கிறது. இந்த ரமுட்டான் பழம் சீசன் சம்பந்தமாக முக்கியமான தகவல்கள் பல வெளியாகியுள்ளன. அண்மையில் கூட ரமுட்டானுடைய விதை ஒன்று ஒரு குழந்தையின் தொண்டையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பதிவாயிருக்கிறது. ஆகவே உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் ரமுட்டான் பழங்களை வாங்கி கொடுக்கிற பொழுது கண்டிப்பாக இந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற முக்கியமான விஷயம் இருக்கிறது. அதே போல ரமுட்டான் பழத்தை சாப்பிட்ட பிறகு அதனுடைய கோதை, அதனுடைய தோலை வெளியே வீச வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இப்பொழுது மழைக்காலம், இலங்கையின் பல பிரதேசங்களில் மழை பெய்கிறது. ஆகவே அந்த தோலுக்குள் அந்த அதனுடைய தோலுக்குள் நீர் தேங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நுளம்பு பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் டெங்கு போன்ற அபாயமான நுளம்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று வைத்தியர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவ்வளவுதான் இன்று முக்கியமான செய்திகளாக இன்று நாம் உங்களுக்கு தந்திருக்கும் செய்திகள். இப்படி தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த செய்திகளை எல்லாம் வழங்கி வைக்க காத்திருக்கிறோம். இந்த காணொலிகளை தட்டிவிடாமல் கொஞ்சம் நின்று நிதானித்து பார்த்துவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.